NEXTGEN_VIEW பார்வையாளர்களுக்கு வணக்கம். நடந்து முடிந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை பற்றி நம்ம இந்த இதில் விவாதிக்கலாம். தேதி இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்ட தேதியிலிருந்து இப்போ வரைக்கும் திமுகவோட பதட்டத்தையும் அவங்க செஞ்ச தில்லாலங்கடி வேலைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த சட்டமன்ற தேர்தலோட தொடர்ந்து, அதாவது 2021 சட்டமன்ற தேர்தலை தொடர்ந்து நடக்கிற இரண்டாவது இடைத்தேர்தல், அதாவது அந்த கிழக்கு பகுதிக்கு மட்டும் மூன்றாவது தேர்தலாக இது நடக்குது. முதல்ல நடந்த தேர்தலில் போட்டி போட்டு வெற்றி பெற்ற காங்கிரஸ் வேட்பாளர், அதாவது EVKS இளங்கோவனோட மகன், அவர் இறந்ததுனால அவரோட தகப்பனார் EVKS Elangovan போட்டி போட்டாரு, அவரும் இறந்துட்டாரு. இப்போ அடுத்து ஒரு தேர்தல் இடைத்தேர்தல் வந்திருக்கு. அதுல இந்த சூனியக்கார சந்திரகுமார் வந்து போட்டி போடுறாரு. மேபி அவர் வெற்றி பெற்று அவர் என்ன ஆவார்ன்றது காலம் பதில் சொல்லும். ஏன் அப்படி சொல்றேன்னா, இந்த இடைத்தேர்தல் வந்ததுக்குனால அடுத்து காங்கிரஸ்க்காக ஒதுக்கப்பட்ட தொகுதி தான் அது. அப்ப காங்கிரஸ்காரங்க தான் அடுத்து நிக்கணும். ஆனா காங்கிரஸ்காரன் எவனும் நிக்கல. ஐயோ யார் செத்து போயிட்டாங்க என்ன ஆகுதுன்னு சொல்லி அவன் மூட்டை முடிச்சு கட்டிக்கிட்டு போயிட்டான். சரி, இந்த உதிரி புதிரி கட்சியெல்லாம் இருக்காங்கல்ல, திமுகவில் ஊர்பட்ட இந்த கூட்டணி கட்சின்ற மாதிரி ஏகப்பட்ட குப்பைகள் இருக்குல்ல, அந்த குப்பை தொட்டியிலேருந்து ஏதாவது ஒரு குப்பையை எடுத்து போட்டு போட்டி போட சொல்லலான்னு பார்த்தா எந்த குப்பையும் போட்டிக்கு வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா அவனுக்கு உயிர் மேல பயம், வேற வழி இல்லை. திமுக காரன் போட்டி போட்டே ஆகணும். அதுக்கு அடமானம் வைக்கப்பட்டவன் தான் இந்த சந்திரகுமார். அவரோட உயிர் அடமானம் வச்சிருக்கிறாங்க, பார்க்கலாம். இந்த தேதி அறிவிக்கப்பட்டதிலிருந்து நாம் அறிவிக்கப்பட்ட இரண்டாவது நாளே நாம் தமிழர் கட்சி நாங்கள் தனித்து போட்டி போடுறோம்னு சொல்லி அறிவிப்பு வெளியிட்டுட்டாங்க. இதுக்கு முன்னாடி அவங்க திமுக காரங்க என்ன பண்ணிட்டாங்க, அப்பா நம்ம எல்லா ரூட்டெல்லாம் கிளியரு, நம்ம மட்டும்தான் இருக்கிறோம், எவனும் போட்டி போடல, நம்ம அண்ணன் போஸ்டை வின் பண்ணிடலாம் அப்படின்ற ஒரு மிதப்பில் இருந்தாங்க திமுக. நாம் தமிழர் கட்சி தனித்து போட்டினோடனே கொஞ்சம் படபடப்பு வந்துருச்சு, பரபரப்பு வந்துருச்சு திமுகக்குள்ள. காரணம் என்ன பேசுறது, இவங்களை எதிர்த்து நம்ம என்ன இது வைக்கலாம், எதுவுமே கிடையாது இல்லை, இவங்ககிட்ட எதுவுமே கிடையாது. நம்ம ஒன்றும் ஆட்சியை, நாம் தமிழர் கட்சி இது வரைக்கும் ஆட்சிக்கு வரல, அதிகாரத்துக்கு வரல, பொதுமக்கள் சொத்தை சுரண்டி சாப்பிடல, எப்போ பார்த்தாலும் அவங்க பொதுமக்களுக்கு ஆதரவாக போராட்டத்தில் நிற்கிறாங்க. அப்போ எதை சொல்லி இவங்களை நம்ம வீழ்த்த முடியும்? ஏன்னா அவங்ககிட்ட எதுவுமே இல்லை. இந்த திமுக இருக்க கட்சி ஆரம்பிக்கப்பட்ட நாள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் துரோகங்களாலும் நம்பிக்கை துரோகத்தாலும், நம்பிக்கை துரோகம், அவதூறு, அடுத்த இதில் ஆட்டையை போடுறது, இப்படியே வளர்ந்து வளர்ந்து வந்து தான் அதிகாரத்தில் அடைஞ்சு இன்னைக்கு வரைக்கும் அதை தான் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அதனால தான் அதிகாரத்துக்கு வர்றாங்க. இதை ஒழிக்கணும்னா மக்கள் அரசியல் படுத்தப்படணும். அதைத்தான் இந்த நாம் தமிழர் கட்சி தொடர்ந்து செஞ்சிட்டு இருக்காங்க. 2016லேருந்து தனித்து போட்டியிட்டு மக்கள்கிட்ட ஒவ்வொரு விஷயம், அரசியல்னா என்ன, இது என்ன நடக்குது, இது ஏன் நடக்குது, இது எப்படி நடக்குது, இது ஏன் நடக்கக்கூடாது, இது ஏன் செய்யணும், இது ஏன் செய்யக்கூடாது, இவன் யாரு, இவனுக்கு பின்னாடி இருக்கிற இவனுக்கு பின்னாடி இருக்கிற சித்தாந்தம் என்ன, கோட்பாடு என்ன, கொள்கை என்னன்றத எல்லாத்தையும் எடுத்து புட்டு புட்டு மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. அப்படியே தான். அதனால தான் இன்னைக்கு திராவிடம் அம்பலப்பட்டு அவமானப்பட்டு அம்மனமாக நிற்கிது. அதனால தான் இன்னைக்கு வந்து தேர்தலில், இந்த ஈரோடு இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சியை அவங்களால எதிர்கொள்ளவே முடியலை. இதில் வேற நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் ஸ்டாலினை வந்து நிருபர்கள் ஏதாவது கேள்வி கேட்பாங்க, நாம் தமிழர் கட்சி எப்படி பண்ணாங்க, Seeman அதை பண்ணார், இதை பண்ணார், இதை பற்றி உங்களோட கருத்து என்ன, இப்படிலாம் கேட்டாங்கன்னா இவர் வந்து நாம் தமிழர் கட்சி பேரை சொல்ல மாட்டாராம், Seeman பேரை சொல்ல மாட்டாராம், சொன்னாங்கன்னா அவங்கெல்லாம் பெரிய ஆள் ஆயிடுவாங்கன்ட்டு இவங்களுக்குள்ளே ஒரு மதப்பு மிதப்பு எல்லாமே. அதனால வந்து அப்படியா, அதுவா, கட்சியா, ஆறு, அதெல்லாம் எங்களுக்கு தெரியாதுங்க, அதெல்லாம் நாங்கள் அதை பற்றிலாம் நாங்கள் கண்டுக்கிறது இல்லைங்க, அவங்க யாருன்னே தெரியாதுங்க, இப்படி சொல்லிட்டு கடந்து போயிடுவாங்க. அப்படி இருக்கிற ஆள் என்ன இதுக்கு இன்னைக்கு இந்த தேர்தல் காலத்தில் வந்து இவ்வளோ அட்டகாசம் பண்ற? உன்னோட கைப்பாவை தான் காவல்துறை, உன்னோட கைப்பாவை தான் தேர்தல் ஆணையம், இவங்க ரெண்டு பேரையும் உன் கைப்பாவையை வச்சுக்கிட்டு இவ்வளோ அதிகார துஷ்பிரயோகம் பண்ற நீ எதுக்கு இந்த தேர்தலில் வரணும்? இதே வந்து எடப்பாடி வந்து போட்டி, ADMK போட்டி போடுறாங்க, இல்லை வேற ஏதாவது ஒரு அதிரி புதிரி உதிரி கட்சி ஏதாவது ஒரு போட்டி போடுதுன்னு வச்சுங்களேன், அவங்க மேலே ஆயிரக்கணக்கான ஊழல் குற்றச்சாட்டு எதையாவது ஒன்று பேசுவானுங்க மேடை போட்டு. ஆனால் நாம் தமிழரை பற்றி எதுவுமே பேசுறதுக்கு அவங்ககிட்ட இல்லைன்றனால அவதூறுகள் எல்லாத்தையும் தூக்கிட்டு வராங்க. Seeman அதை பண்ணாரு, இதை செய்யலை, இந்த ஈவி ராமசாமின்னு ஒருத்தங்கிறான், அந்த ஈவி ராமசாமியை வச்சுக்கிட்டு இவனுங்க படுத்துகிற பாடு இருக்குது பாருங்க. முரண்பாடுகளின் மூட்டை தான் ராமசாமி. அவரை பற்றி பேசுறதுக்கோ அவரை பற்றி சொல்றதுக்கோ ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாதுங்க. அவர் ஒரு மண்ணுக்கு சமம்னு சொல்லி Seeman சொல்லிட்டு போயிட்டாரு. மண்ணுக்கு சமம்னு சொல்லி மண்ணை கேவலப்படுத்த வேணான்றது என்னோட தாழ்மையான கருத்து.
இருந்தோம். இப்ப இந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலத்துல இருந்தே அவதூறுகள் தான். இவர் வந்து பிரபாகரனை பார்க்கல, இதை சாப்பிடலை, இந்த போட்டோ எடுக்கல, இது அதுன்னு இதெல்லாம் எதுக்கு தேவையே இல்லை. எடுக்கல, சாப்பிடல, என்ன பண்ணலாம், என்ன பண்ணலாம்? மக்கள் கோட்பாடுகளையும் கொள்கையை நம்பிதான் நிற்கிறாங்களே தவிர Seeman அங்க நின்னாரு சாப்பிட்டாருன்றதுக்காகலாம் யாரும் இல்லை. மொத்த அவதூறுகளை எடுத்துட்டு வந்துட்டு என்னென்னமோ இந்த 32 இயக்கங்களாம். யார் 32 இயக்கம்? மொத்தமே 32 பேர் தான். 32 இயக்கமா கூட்டி பெருக்கி கொண்டு வந்துட்டு முற்றுகை இடம் வந்து நின்னான். எங்க நின்னானே தெரியல, பக்கத்துல கூட வரல. அவனுங்களே நின்றுட்டு அவனுங்களே சோறு சாப்பிட்டு போலீஸ் போட்ட சோத்தை தின்னுட்டு போயிட்டானுங்க. இப்படியெல்லாம் எதிர்ப்பு தெரிவிச்சு இன்னொன்னு சொன்னாங்க, ராமசாமியை பத்தி பேசிட்டு ராமசாமி மண்ணில் வந்து தேர்தல் எதிர்கொள்ள முடியுமா அப்படின்னு கேட்டான். ஆமா, எதிர்கொண்டோம். ஈரோட்டில் இருக்கிற சந்து பொந்து வீடு தெரு எல்லா இடத்துலையும் போய் ஒவ்வொரு வீட்டு வாசலையும் ஏறி இறங்கியிருக்காங்க. மக்கள் அமோக ஆதரவு. யாருமே இந்த ராமசாமியை பத்தி சட்டை கூட பண்ணல, எவனும் மதிக்க கூட இல்லை, அதை பத்தி ஒருத்தனும் கேள்வி எழுப்ப கூட இல்லை. இவனோட கைக்கூலி, இவன் எலும்பு துண்டுக்கு நாக்க தொங்க போட்டு அலையிறான ஒரு 4 பேர் வந்தான். 4 பேர் வந்ததை இந்த எடுப்பு ஊடகம் இருக்குல்ல, நான் வந்து சொல்ல மறந்துட்டேன், இவனோட கைக்கூலி தேர்தல் ஆணையமும் காவல்துறை மட்டும் இல்லை, இந்த ஊடக கைக்கூலி இருக்கான மாதிரி இவனுங்களை விட கேவலமானவன் யாருமே இல்லைங்க. ஊடக கைக்கூலி வாங்கி தின்னுட்டு நக்கி தின்னு பொழைக்கிற இந்த ஊடகம் இருக்கு பாருங்க, அவன் செய்யற எல்லா என்ன பண்ணா உடனே பிளாஷ் நியூஸ். முந்தா நாள் இவங்க எம்பி ஒருத்தன் DMK இருந்து போயிட்டாங்க. எம்பி சாதாரண கிடையாதுங்க, சாதாரண உறுப்பினர் இல்லை, மாவட்ட செயலாளர் இல்லை, திமுக உறுப்பினர் இல்லை. நாம் தமிழர் கட்சியில எவனோ ஒருத்தன் எங்க இருந்தா நாம் தமிழர் கட்சி இல்லைன்னா கூட நாம் தமிழர் கட்சி ஆள் போயிட்டான் போயிட்டான்னு சொல்லிட்டு 100 பிளாஷ் கார்டு போட்டு செய்தி எல்லா மெயின் ஊடகத்திலையும் பேப்பர்ல இருந்து எல்லாத்துலயும் அதான் செய்தி. ஆனா இன்னைக்கு பாருங்க, எம்பி திமுகவோட எம்பி ஒருத்தன் கட்சியை விட்டு போயிட்டான். ஏன்னா இவனுக்கு வந்து ஆதி தமிழரை வந்து மதிக்கிறது கிடையாது, அவங்களுக்கு சரியான அவங்களோட உரிமை எதுவுமே மதிக்கப்படுறது கிடையாது. அதனால நான் இந்த கட்சியில தொடர்ந்து வந்து அப்பனுக்கு கொடி பிடிச்சானுங்க. அதாவது கருணாநிதி இருக்கார்ல, அதாவது துரோகத்தின் மூட்டை கருணாநிதிக்கு கொடி பிடிச்சாங்க. அடுத்தது ஸ்டாலின் கொடி பிடிச்சாங்க. அடுத்தது அவன் பையன் உதயநிதி ஸ்டாலினுக்கு கொடி பிடிச்சாங்க. இப்போ உதயநிதி ஸ்டாலினோட பையன் இன்பநிதி அவனுக்கு கொடி பிடிக்கணுமா? ஏய், இப்படி நீங்க வரிசையா உங்க குடும்பத்துல இருக்கிறவங்களாம் கூட்டிட்டு வருவீங்க, அவங்களுக்கெல்லாம் நாங்க வந்து சேவகம் செய்ய முடியாதுன்னு சொல்லி ஒரு மானஸ்தன் கட்சியை விட்டு வெளியே வந்துட்டான் எம்பி. இது செய்தி ஆகணுமா இல்லையாங்க? இதே திமுக கட்சியோடைய சின்னத்தை பயன்படுத்தி வெற்றி பெற்று எம்பி ஆயிருக்காரு, பாராளுமன்ற உறுப்பினர். அவர் வந்து கட்சியை விட்டு வெளியே போனார்னா அது செய்தியா இல்லையா? இந்த ஊடக தர்மம் பேசுறாங்கல்ல, ஊடகம் மெயின் ஊடகம், நாங்க தான் பிரதான ஊடகம், நாங்க இல்லைன்னா இல்லைன்னு பேசுற இந்த ஊடகத்துக்கு இந்த தார்மீக கடமை இல்லை. ஒரு எம்பி ஒரு கட்சியை விட்டு வெளியே போயிட்டான் சொல்லணுமா சொல்லக்கூடாது? ஒருத்தன் போடலைங்க செய்தி. இதுதாங்க திமுக. இதுதான் திமுக மக்கள்கிட்ட இருந்து சுரண்டி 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 சாப்பிட்ட காசு இருக்குல்ல, பணம், அது எல்லாத்தையும் இதுக்கு தான் செலவு பண்றானுங்க. இன்னைக்கு நடந்த தேர்தலில் மொத்த பேருக்கு காசு பணத்தை கொடுத்து ஊழலை அங்க துவக்குறாங்க.
என்னன்னா 49வது பூத்துல ஓட்டு 40 ஓட்டு கள்ள ஓட்டு இருக்காங்க, கள்ள ஓட்டு போட்டிருக்காங்க. இப்ப என்னன்னா நம்ம ஓட்டர் ஐடிலாம் புகைப்படத்தோட இருக்கும், அதை காட்டுறது இல்ல. அந்த ஸ்லிப் ஒண்ணு கொடுப்பாங்க பாத்தீங்களா, அதை வச்சு ஓட்டு போட்டுட்டு இருக்காங்க. இப்ப என்ன திரும்ப திரும்ப அவங்க 40 ஓட்டு போட்டிருக்காங்க. நாங்க வந்து கேள்வி கேட்கிறோம், ஆனா அவங்க எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. நாங்க நியாயமா நேர்மையா கேட்கறது என்னன்னா, நீங்க சிசி ஃபுட்டேஜ் காட்டுங்க, எத்தனை பேர் எத்தனை முறை அவங்க வந்திருக்காங்கன்னு அவங்களுக்கு தெரியும், அதை நீங்க காட்டுங்கிறோம். ரெண்டாவது என்னன்னா, இத்தனை காவல்துறை இருக்காங்க, கரவேசி கட்டிட்டு உள்ள நிக்கிறாங்க, 4 பேர் நிக்கிறாங்க, 4 பேர் நிக்கிறாங்க. இது என்ன ஜனநாயக தேர்தல்னு கேட்கிறேன்.
சார் வணக்கம். நான் வந்து சுயேட்சை வேட்பாளருங்க. என் பேர் லோகநாதன். நான் இப்போ என்னோட கம்ப்ளைண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த திமுக நிர்வாகிகள் வந்தவங்க இன்னும் வெளியாட்கள் இன்னும் வெளியில இன்னும் போகல. இன்னும் நிறைய இடத்துல போகாம இருக்காங்க. இப்போ கூட ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு தான் வந்திருக்கேன். அருள் ஸ்கூல்ல பார்த்தீங்கன்னா காம்பவுண்டுக்குள்ள இன்னும் வெளியூர் ஆட்கள் கரூர்லேருந்து வந்த ஆட்கள் எல்லாம் இன்னும் உள்ளதான் இருக்காங்க. நாங்க இப்போ கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு தான் வந்திருக்கேன். இதை வந்து அவங்க உண்மையுமே திமுக காரங்களா இன்னும் வெளியில போகலைங்கிறது என்னோட குற்றச்சாட்டு சார்.
அதை பத்தி கேட்க மாட்டேங்கிறாங்க. கேட்க மாட்டேங்கிறாங்க. சரிங்களா? இப்போ வேற ஒண்ணு வேண்டாம். நீங்க பெரிய கட்சின்னு தானே திமுக சொல்றாங்க. கள்ள ஓட்டு பணம் கொடுக்குறீங்க வெளியே வச்சு, உள்ள வச்சு கள்ள ஓட்டு கொடுக்கறதுக்கு எதுக்காக வாரீங்க?
5-6 பேர் கட்சி பிரமுகர்கள் உள்ள வந்துடுறாங்க, திமுக கட்சி பிரமுகர்கள். எப்படி?
இந்த கொடுமைகள் இந்த மண்ணில் நடக்குது. என்ன சொல்றதுங்க, நான் ஒரு இம்மி அளவு கூட யாரையும் வந்து பகச்சிக்க கூடாதுன்னு நினைச்சேன். ஆனா மிகப்பெரிய வலியோடு வேதனையோடும் உண்மையிலுமே சொல்றாங்க, ஒரு மாற்றம் வரணும். இதனால நான் இந்த இடத்துல சீமனை ஊத்திட்டு எரிஞ்சு போனா இந்த தேர்தல் சரியா நடக்கும், இப்படி ஒரு அராஜகம் நடக்கும்னு நான் உயிர் விட கூட தயாராக்கிறேன். ஏன்னா அவ்வளவு வேதனை சுமந்துட்டு வர. ஏன் தெரியுங்களா, நான் என் மண்ணை நேசிச்சேன், என் மக்களை நேசிச்சேன். போகின்ற வழிகள் எல்லாம் என் மக்கள் அன்பை கொடுத்தாங்க. உங்களுக்கு தான் ஓட்டு, உங்களுக்கு தான் ஓட்டுனாங்க. 55 விழுக்காடு ஓட்டுகள் விழுந்தாலும் புதிய இளைஞர்கள் குழந்தையை தூக்கிட்டு குடும்ப குடும்பமா வந்து ஓட்டு போட்டாங்க. இது உறுதியான ஒண்ணு இந்த வேலை பண்றாங்க. எவ்வளவு இன்னும் சொல்ல போனா, நான் மாற்று கட்சி சேர்ந்தவங்க கூட நேசிச்சு காலையில இருந்து அந்த வாக்குச்சாவடியில் உட்காந்துட்டு திமுக முகவர்ல கூட சாப்பிட்டீங்களா, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்னு சொல்லிட்டு வந்தேன். ஆனா இப்ப வந்ததுக்கு அப்புறம் இவ்வளவு பெரிய ஒரு அராஜகம் நடக்குதுங்கும் போது பெரிய வேதனை தான். ஆனா இதுக்கு பதிலடி என் மண்ணினுடைய மக்கள் உறுதியை இன்னைக்கு இல்லைனாலும் ஒரு நாள் கொடுத்தே தேருவாங்க. இது நடந்தே தீரும்.
மக்களை ஊழல்வாதியா மாத்தி இவன் ஊழலுக்கு கேள்வி கேட்காத மாதிரி மக்கள் வாயை அடைக்கிறான். இது எவ்வளவு பெரிய ஊழல் தெரியுங்களா? இந்த ஊழல் மூலமா தான் இந்த திருட்டு திராவிடம் தொடர்ந்து அதிகாரத்துக்கு வந்துட்டே இருக்குது. இதை நிறுத்தணும். இதை நிறுத்தணும்னா நாம் தமிழர் கட்சி அதிகாரத்துக்கு வரணும். நாம் தமிழர் கட்சி இந்த தேர்தலில் வெற்றிங்க. எப்படின்னு கேட்குறீங்களா? இவங்களோட நோக்கம் என்ன தெரியுங்களா? போன முறை இடைத்தேர்தல் நாம் தமிழர் கட்சி 10,000 சில்லற ஓட்டு வாங்கினாங்க. அந்த 10,000 சில்லற ஓட்டை கூட வாங்க வைக்கக்கூடாதுன்றதான் திமுகவோட நோக்கம். அதுக்கு தான் இவ்வளோ அந்தர்பல்ட்டி போட்டுட்டு இருக்கிறாங்க. அதாவது வாக்குச்சாவடியை கைப்பற்றினாங்க, கள்ள ஓட்டு போட்டானுங்க, நிறைய பேர் ஓட்டு லிஸ்ட்லேருந்து தூக்கி விட்டானுங்க. காவல்துறை, ஊடகம், தேர்தல் ஆணையம் மொத்த பேர் உள்ளங்கையில் இருக்காங்க. இவங்க என்ன சொல்றாங்களோ அதுதான் செய்தி, இல்லாத மற்றவங்களாம் செய்தி வெளியே வராது. அப்படிதான் இந்த தேர்தலை நடத்திருக்கிறாங்க. திமுக இந்த தேர்தலில் படுதோல்வி, மண்ணை கவ்வியது. காரணம், நாம் தமிழர் கட்சி ஏறி அடிச்சிருக்குது. நாம் தமிழருடைய ஓட்டு சதவீதம் இந்த தேர்தலில் மிகப்பெரிய அளவு மாற்றம் காணப்படுது. 2 இலக்க சதவீதத்தை அடைய போகிறது நாம் தமிழர் கட்சி. இது திமுகவுக்கு கிடைத்த மிகப்பெரிய செருப்படி. திமுக மண்ணை கவ்வியது. திமுக படுதோல்வி அடைந்தது ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில். நன்றி, வணக்கம்.